வணக்கம். அறுபது ஆண்டுகளுக்கு முன்பு அடித்த ஒரு புயலில் தமிழ்நாட்டின் ஒரு நகரமே, அதுவும் ஒரு வாணிப நகரமே அழிஞ்சுது அப்படிங்கிறது உங்களால் நம்ப முடிகிறதா? ஆமாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாம் வருஷம் டிசம்பர் மாதம் இருபத்தி மூணாம் தேதி அதிகாலை அடித்த ஒரு கோரமான புயல், அதுவும் ரொம்ப ஒரு மோசமான புயல் வந்து ராமேஸ்வரம் தீவுல கடைக்கோடி நகரம் தனுஷ்கோடி. அந்த நகரம் பெரிய வாணிப நகரம். அந்த நகரத்தையே கடலுக்குள்ளே இழுத்துட்டு போயிடுச்சு. ரெண்டாயிரம் பேர் வர பலியாகி இருக்காங்க. சென்னையிலேருந்து போன போட்மெயில் எக்ஸ்பிரஸில் உள்ள ரயிலில் உள்ள அத்தனை பேரும், அதாவது ரயிலில் உள்ள நூற்றி இருபத்தி மூணு பயணிகளோட கடலுக்குள் மூழ்கிச்சு. அந்த கோரமான புயலை பற்றி அந்த நிகழ்வை இப்போ நம்ம பார்ப்போம் வாங்க. முதல்ல ராமேஸ்வரம் தீவில் இருக்கிற தனுஷ்கோடி எப்படி வாணிப நகரமாச்சுன்னு பார்ப்போம். பத்தொம்போதாம் நூற்றாண்டில் பிரிட்டிஷர் ஆட்சி செஞ்சிட்டு இருந்தாங்கல்ல, அப்போ வந்து இலங்கையோட வாணிபம் பண்ணணும் அப்படின்னு ஆரம்பித்தாங்க. அப்போ ஒரு தீர்மானம் போட்டு இந்திய நிலப்பகுதி ராமேஸ்வரத்தில் தீவை இணைக்கிற ஒரு ரயில் பாலத்தை கட்டணும்னு நினச்சாங்க. கட்டி நூற்றி நாற்பத்தி மூணு தூண்களை கொண்டு கடல் நடுவே பாம்பன் பாலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலாம் ஆண்டு கிட்டத்தட்ட ரெண்டரை கிலோமீட்டர் கடலில் செல்கிற மாரி கட்டுனாங்க. அதுக்கு முன்னாடிலாம் ராமேஸ்வரத்துக்கு போட்டில் தான் போக முடியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலில் முத முதல்ல ரயில் பாலம் அமைச்சு ரயிலை விட்டாங்க. நடுவில் வந்து கப்பல் போகிற மாரி ஒரு தூக்கு பாலமும் அமைச்சிருந்தாங்க. அதாவது ரயில்வே தண்டவாளம் தூக்கிக்கும், அதுக்கு அது வழியாக இடையில வந்து கப்பல் போகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலுலேருந்து ரயில் தனுஷ்கோடி சென்று அங்கிருந்து கப்பல் மூலம் இலங்கைக்கு செல்லும். நாடு சுதந்திரம் அடைஞ்ச பிறகு இலங்கையோட வாணிபம் நிறுத்தப்பட்டது. அதுவரை வாணிப நகரமாக தனுஷ்கோடி இருந்து வந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலுலேருந்து சென்னையிலேருந்து தனுஷ்கோடி வரை ஓடிய போட்மெயில் எக்ஸ்பிரஸ்ஸு ட்ரெயின் ஓடியது. அப்பொழுது சென்னையிலேருந்து இலங்கையோட தலைமன்னாருக்கு சென்னையிலேயே டிக்கெட் எடுக்கும் வசதியும் இருந்தது. தனுஷ்கோடி வரையிலையும் ட்ரெயின். அதுக்கு பிறகு தனுஷ்கோடியிலேருந்து இருவன் பொருவன் என்று ரெண்டு நீராவி கப்பல் தனுஷ்கோடியிலேருந்து தலைமன்னாருக்கு இயங்கிட்டு வந்தது. அப்போ இந்த காலகட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு டிசம்பர் இருபத்தி மூணாந்தேதி பயங்கரமான ஒரு புயல் அடித்து அலை எழுந்து தனுஷ்கோடி நகரத்தையே கடலுக்குள்ளே மூழ்கடிச்சிட்டு.
தனுஷ்கோடியில் வாழ்ந்த ஐநூறு குடும்பங்கள்லேருந்து யாருமே உயிர் பிழைக்கலை. தனுஷ்கோடிக்கு சென்று கொண்டிருந்த போட்மெயில் எக்ஸ்பிரஸ்ஸு முழுவதுமாக கடலில் முழுவி அதில் இருந்த நூற்றி இருபத்தி மூணு பேரும் இறந்தாங்கங்கிற துயரமான செய்தி வந்தது. அந்த இதில் வந்து ரெண்டாயிரம் பேர் உயிரிழந்தாக புயல் புரட்டி போட்டதுக்கு பிறகு அந்த ஊரை வந்து வாழறதுக்கே தகுதி இல்லாத ஒரு ஊராக அறிவிச்சிட்டாங்க. ஆனால் இன்னமும் ஒரு நூறு நூற்றம்பது குடும்பங்கள் அங்கே இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அவங்களோட பிரதான தொழில் என்னென்னா மீன்பிடி தொழில் தான். இங்கே அரிச்சல் முனைக்கு போயிட்டு வராங்கல்ல சுற்றுலா பயணிகள், அவங்களுக்கு வியாபாரம் அவங்கள வச்சு தான் அங்கே உள்ளவங்க பழிச்சிட்டு இருக்காங்க. அங்கே வந்து கரண்ட்டு கிடையாது, மின்சார வசதி கிடையாது. ஏன்னா வாழ தகுதி இல்லாத ஊர் அப்படின்னு அறிவித்ததுனால அங்கே மின்சார வசதியும் கிடையாது. அரிச்சல் முனைக்கு போகிற பாதையை பார்த்திங்கன்னா நீங்கள் ரெண்டு பக்கமும் கடலாக இருக்கும், நடுப்பற ரோடு இருக்கும். அதுவும் எப்போ போட்டாங்கன்னு தெரியுங்களா? இந்த கடற்கரை சாலை ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு அப்புறம் தான் போட்டது. ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு அப்புறம் தான் இந்த சாலை. அது வரையிலையும் அங்கே உள்ள மக்கள் வந்து ஜீப்பில் தான் போயிட்டு வந்துக்கிட்டு இருப்பாங்க. கடற்கரை ஓரமாக ஜீப்பில் தான் வந்துக்கிட்டு இருப்பாங்க. ராமேஸ்வரத்துக்கு சாலை போக்குவரத்து எப்போ ஆரம்பிச்சது இப்போ தெரியுங்களா? ராமேஸ்வரத்துக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு வரையிலையும் ரயில் போக்குவரத்து மட்டும்தான். சாலை போக்குவரத்துக்கான பாலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டில் தான் திறக்கப்பட்டது. அதுக்கு பிறகு தான் சாலை போக்குவரத்து போயிட்டுருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு புயலுக்கு பிறகு அந்த ட்ரெயின் தண்டவாளம் ராமேஸ்வரம் வரை சரி செய்யப்பட்டு அதிலேருந்து ராமேஸ்வரத்துக்கு ட்ரெயின் ஓடிட்டுருக்கு. எலும்புக்கூடாக காட்சியளிக்கும் அப்போதைய ரயில் நிலையம், தபால் நிலையம், தேவாலயம், பள்ளி, மருத்துவமனை என்று அறுபது ஆண்டுகளுக்கு முன்னர் பெரிய நகரமாக இருந்ததை நமக்கு ஞாபகப்படுத்துகிறது. இந்த கோர அழிவுக்கு பின்னர் வாழ தகுதி இல்லை என்று தமிழக அரசு அறிவித்தாலும் வாழ்ந்தாலும் மடிந்தாலும் பரவாயில்ல என்று பிடிப்பு கொண்ட நூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் எங்கள் தொழில் மீன்பிடி தொழில், அதை விட்டு வரமாட்டோம் என்று அங்கேயே உள்ளனர். இந்த காலத்துலேயும் மின்சார வசதி இல்லாமல் எவ்வளோ பேர் எப்படி தான் இருக்கிறாங்கன்னு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. மின்சார வசதி கிடையாது, நெட்டு வசதி கிடையாது. இந்த சாலையை பாருங்கள், ரெண்டு பக்கமும் கடல், நடுவில் சாலை. அங்குள்ள ஒரு பெரியவர்கிட்ட விசாரிச்சு இது பற்றி கேட்டோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாறு தனுஷ்கோடி செல்ல சரியான ரோடு வசதி கிடையாது, நடந்து அல்லது கடற்கரை ஓரம் ஜீப்பில் தான் வர முடியும் அப்படின்னு சொன்னாங்க.
ரெண்டாயிரத்தி பதினாறில் முகுந்தராய சத்திரங்கிற ஊர்லேருந்து தனுஷ்கோடி அரிச்சல் முனை வரலையும் பதினஞ்சு கிலோமீட்ரு தேசிய நெடுஞ்சாலை போட்டிருக்காங்க. மண் அரிப்பை தடுக்கிறதுக்காக ரெண்டு பக்கமும் சுவர் அமைச்சு இப்போது அரிச்சல் முனை பெரிய சுற்றுலாத்தலமாக மாறிட்டு ஏராளமான சுற்றுலா பயணிகள் வந்துக்கிட்டு இருக்காங்க. காரு, வேனு ஏகப்பட்ட நகர பேருந்தும் ஓடிட்டுருக்கு. அரிச்சல் முனை வரலையும் நகர பேருந்தும் ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை ஒரு பஸ்ஸு வந்துக்கிட்டு தான் இருக்குது. இந்த பக்கம் பாருங்கள், அலை ஆக்ரோஷமாக அடிக்கும். அந்த பக்கம் பாருங்கள், அலையே இல்லாத ஒரு கடல். அதாவது வலது பக்கம் அலை அடிச்சுக்கிட்டு இருக்கு பாருங்கள், அது வந்து இந்திய பெருங்கடல். இந்த இடது பக்கம் அலை இல்லாமல் இருக்குது பாருங்கள், அது வங்காள விரிகுடா. ஒரே இடத்துல ரெண்டு பக்கம் வெவ்வேறு மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா ராமேஸ்வரம் கடல் மாரி அமைதியாக இருக்கும். குளிக்கிறதற்கு ஆபத்தான பகுதின்னு சொல்கிறாங்க, ஆனாலும் நிறைய பேர் குளிச்சிட்ருக்காங்க. இங்கேருந்து இலங்கை தலைமன்னார் வந்து அரிச்சல் முனையிலேருந்து பதினஞ்சு கிலோமீட்டர் தான் இருக்குது. தனுஷ்கோடி சுற்றுலா பறவங்க வரவங்க என்னென்ன பார்க்கலாம் அப்படின்னு பார்ப்போம். ராமேஸ்வரத்தில் உள்ள ராமநாதர் கோயில், அதாவது ராமேஸ்வரம் கோயிலேருந்து காசி யாத்திரை ஆரம்பிக்கணும், திரும்பி ராமேஸ்வரம் கோயிலேருந்து காசி யாத்திரை முடிக்கணும். ராமர் பாதம் அது ராமேஸ்வரம் பக்கத்துலேயே இருக்குது. முன்னாள் ஜனாதிபதி அப்துல் கலாம் அவர்களின் இல்லம் அதுவும் ராமேஸ்வரம் பக்கத்தில் இருக்குது. முன்னாள் ஜனாதிபதி அப்துல் கலாம் அவர்களின் நினைவு இல்லம் பேக்கரும்பு என்ற இடத்துல தனுஷ்கோடி சாலையில் இருக்குது. கடல் நடுவே ஒரு கோதண்டராமர் கோயிலும் இருக்குது. இது எல்லாத்தையும் பார்க்கலாம். இருபத்தஞ்சி கிலோமீட்டர் நீண்ட மண்பாதையில் வெறுமையும் அரித்து போன தண்டவாளங்களையும் நினைவுபடுத்துகிறது. தனுஷ்கோடி அழிவில் மூழ்கிய நீங்கள் இந்த பதிவை லைக் செய்யுங்கள், உறவினர் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள், இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.